மனைவி கடுற சரமாக வெட்டி அடப்பாவி சாகடிச்சு இப்படி அல்லதாரன்னு வெட்டி வச்சுருக்காங்களே ஆடு மாடை போனலாம். அதான் வெட்டி. நீ ஒன்று பண்ணு, டவுட்டாக இருந்தால் சாமி முன்னால் எழுதி போடு, எந்த பொண்ணு கட்டணுன்ட்டு அது வருது. அது நேரு இல்லை சொல்லுங்களே, இப்படி எழுதி இப்படி குலுக்கி போடணும். ஏதாவது ஒரு டவுட்டு இருக்குன்னு வச்சுக்கோ, ஏதாவது டவுட்னா அது குலுக்கி போடணும். அதில் மேலே டேபிளில் எது இருக்கோ அதுதான் கட்டணும். அப்படி அப்படி வச்சுக்கிடணும். பூ எடுத்து போடலாம், அப்படிலாம் நிறைய உண்டு. டவுட் இருந்தால் சாமி முன்னால் எழுதி போடணும். எழுதி போட்டு எது வருதோ அதை சாமியோட இஷ்டம்னு கட்டணும். சாப்பிட்டாலும் வயிறு வலி, சாப்பிடணும். இந்திய துணி இந்திய துணை துணி இல்லை, துணை கண்டத்தை சீனா சுட்டெடுக்க தீ வச்சு கொளுத்தி சீனா. ஏன்னா அவன் சண்டைகளுக்கு அலையுதான். கண்டத்துமே சைடுமே கயா உதர் ஃபைடன் கமலா செரிஸ் வெட்டி தேர் கெட்டிங் சக்ஸஸ். நம்ம கண்டத்தை தான் சுற்றி தேரும்.
பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணுது. பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணுது.
நம்ம நம்ம தான் மட்டன் சிக்கன் வச்சோமே பிறகு
அந்த பையன் கூட நல்லா இருந்துச்சு. நான் பார்த்துருப்பேன், நீ பார்க்கலாம்.
என்னத்த கேள்வி எடுப்போம். தம்பிக்கு ஃபோன் பண்ணு. கேள்விக்கு என்ன பதில், என் கேள்விக்கு என்ன பதில்? ஆடே இவன் துண்டு துண்டாக வெட்டி சூட் கேஸில் வந்துட்டு போட்டு கடலில் போட்டிருக்கானு. பாவிகளா, வெட்டி சூட் கேஸில் வச்சு இருக்காங்க.
அப்படியா? எப்படியுமா படம்
எப்படி தான் அப்படி பழந்த வெட்டி போட்டு சூட் கேஸில் வச்சு அதான் போலீஸு மாப்பனாய் கண்டுபிடிச்சிருணும். மனுஷன் எப்படி தான் எடுத்தானே. இந்த படத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, படத்தை பார்த்தா கெட்டு போகிறான். காங்கிரஸ் மீது முஸ்லீம் லீக் அதிருப்தி. ஊரில் இவ்வளோ வேறு கட்டில் வாங்கி போடணும், இரும்பு கட்டில். நீ மெத்தையில் படுத்தா எந்திக்க சங்கடமாக
இப்போ அங்கே படுத்தா நிம்மதியாக தூக்கம் வருது. அங்கே போய் உள்ள பெட்டில் படுத்தா தான் தூக்கம் வருதுப்பா.
வருது, எந்திக்க முடியல, அதில் எந்திக்க கஷ்டம். தேர்தலில் வாய்ப்பில்லை, there is no chance.
அப்பா அதுக்குள்ள பெட்டில் படுக்க நான் கொஞ்ச நேரம் பெட்டில் படுக்கணும். இவன் அந்த பெட்டில் படுத்து எந்திரிப்பான்.
என்ன அவன் தொழிலாளி பலி, மோட்டார் மோட்டார் மோதி சாவு.
நான் அந்த பெட்டில் படுத்தா எந்திரிக்க முடியல, ஃபுல்லாக
தலையெடுத்து என்ன செய்ய? மோட்டார் மோட்டார் எனக்கு மேக்கப் பண்ணதோட மேக்கப் பண்ணாமல் தான் அழகாக இருக்கணும்.
மேக்கப் பண்ணாதான் நல்லா இருக்கு.
மேக்கப் பண்ணால் கரங்கரேன்னு மூஞ்சி பூரா கறி அடித்த கணக்காக இருக்குது. இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது.
ம்.
சிம்பிளாக வைக்கணும், லேசாக பவுட்ரு போட்டு ஒரு சின்ன பொட்டு வச்சு, கன்னத்தில் ஒரு கந்திஷ்டி பொட்டு வச்சு. ஏன்னா ஐயே நான் இயற்கை அழகு இல்லை, சாமி மூஞ்சி எனக்கு.
வைக்கவே தேவையில்லை, ஒரு லைட்டாக பொட்டு மட்டும் வை. ஒரு பொட்டு மட்டும் வைமா போதும்.
என் மூஞ்சியை போல் இருக்கணும், மூக்கு பெருசு கிடையாது, ரசனை கட்ட வேறு.
ம்.
ஆனால் ரசனை உள்ள பில்லு கிடைக்கும். ஆ என் அப்பா எவ்வளோ அழகாக இருந்தான்.
ஹைட்டு கட்டணி.
எங்கள் அம்மா கட்டலை. எங்கள் அப்பா எவ்வளோ ஹைட்டு, எங்கள் அம்மா போல் நான். நடிகர் தனுஷுக்கு ஒரு நடிகர் தனுஷுக்கு கொலை மிரட்டல் வாட்ஸ்அப் வீடியோ பரபரப்பு. தனுஷுக்கு கொலை மிரட்டு விட்ருக்காங்க பார்த்துக்கோ. சினிமா ஆக்டர் நிம்மதியாக இருக்கக்கூடாதானோல அரசியல்வாதி கணக்கா. போலி விவசாயிகளை உருவாக்க கோடிகளை சுருட்டி அதிகாரிகளை விழிப்பிங்க இருக்கும்.
காசு சம்பாதிச்சாலே நிம்மதி இருக்க முடியும்.
இங்கே வேறு விவசாயம் பண்ணுதான் கணக்கா விவசாயம் தயார் பண்ணி, புரியுதா? நீ சொன்னல நேற்று நிறைய பேர் அக்கௌண்ட்டு வாங்கி பெரிய பெரியவரெல்லாம் பைசா அனுப்புதான்னு. விவசாயமே இல்லாதவனுக்கு விவசாயமாக போலி டாக்குமெண்ட்டை வச்சு இது கோடிக்கணக்கில் சுருட்டியிருக்கான் ஒருத்தன், பார்த்துக்கோ. என்னெல்லாம் மூளை ஒர்க் ஆகுது. Made document and to make it like a farmer. விவசாய கணக்காக வேஷம் போட்டு கோடிக்கணக்காக வச்சுருக்கோம். அதே போல் நிறைய பேர் whenever they want to get more money using the other name they மற்றவங்க பேரை யூஸ் பண்ணி அதே பைசா ஒருத்தன் பேரில் வச்சு அவனுக்கு கமிஷன். இப்படி இருந்தால் என் நாடு எங்கே வழங்கும்? கொரியா தமிழ் பண்பாட்டு ஆராய்ச்சி அசத்தும் நுண்ணுயிரியல் அசத் அசத்தும் நுண்ணுயிரியல் பேராசிரியர். ஓகே, தமிழ் பண்பாட்டு கொரியாவில் இருந்து தமிழ் ஆராய்ச்சி நடக்கு. It appreciate Tamil is in all world, உலகம் பூரா இருக்குது. சில நேரம் this format is not சப்போர்ட்டிங்னு ஏன்டா வருது திவாகர்? அது ஏன் அப்படி ஏன் அப்படி வருது? சப்போர்ட் ஆகுதான்னு பார்த்து பார்த்து தான் பேச வேண்டியிருக்கு. பேச அப்புறம் ஹார்ட் ஒர்க் ரொம்ப வரும். நெடுஞ்சாலையில் பத்தாயிரம் அடி உயரம் அமைக்கப்பட்டுள்ள என்னது அமைக்கப்பட்டுள்ள இந்த சுரங்கப்பாதை சதேகட்டு இன்னும் சயன் ஆல்சோ there is under கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. Whenever Britishers come and catch Veerapandiya Kattabomman and they have gone through the seven caves.
ஐயோ, அம்மா தான் வச்சிருக்கா.
ஆமாம், செவன் கேவ்ஸ் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பிரிட்டிஷர்ஸு பிடிக்க பிடிக்க வரையில அதை நான் சாப்பிட அவள் எச்சாக்கி போட்டுறாம சொல்லிட்டேன்.
அதை அப்படியே எடுத்து அவன் சாப்பிடுவாப்புல. ஒரே நீ ஏன் எக்ஸ்ட்ரா நீ சாப்பாடு
அவள் எச்சாக்கி தூ போட்டுறாம கழுத குதி தூக்கி எடுத்து போட்டு.
இவன் பண்ற தப்பா அடுத்த
ஆ அடுத்தவன் சோத்தில் எச்சியில் தின்னா எனக்கு வாய்ப்புண்ணு வரும், சாமி வரும் எனக்கு. எனக்கு பிடிக்காது. ஏன்னா பாலை குடித்தா டம்ளர்லேயே குடித்தாலும் பிடிக்காது. எனக்கு திங்க முடியலை அது. நீ கண்ணு போட்ட நிறைய சாப்பிடுதான்னு என்ன விட்டாரு. கறி டேஸ்ட்டுன்னு பார்த்தா கறி உரப்பு இப்படி இருந்தால் ஒரு குத்து சோறுனாலும் நல்லா எப்படி சாப்பிட முடியும்? உரப்பு வைக்க முடியும். கறி டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்டேன்.
மாற்றிடும்.
ம் கடுப்பாக இருக்குது. ஐஏஎஸ் அதிகாரிக்கு அந்த எல்லாத்தையும் அழிச்சுது. அதிகாரிகள் பணியிடை மாற்றம்னா suppose some of them they are working one place, they have done a mistake, they had to work in a government department, they have to translate from translate trans to transfer from one place to another place. யாராவது ஒரு இடத்துல இப்போ எப்படின்னா போலீஸ் யார் இருந்துச்சுன்னா ஒரு இடத்துல இதை மட்டும் விட்டுட்டு வரேன் நான், இதை காலி பண்ணிவிடுங்க விடாங்க.
ரூமை தூத்துட்டு எந்திரிச்சியா?
ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றிடுவாங்க.
ஆ, எந்திரிமா, ரூமை தூக்கணும், அசிங்கமாக இருக்கு.
எது இதுக்காக நான் தூத்துக்கிடுதேன் இதுக்கு.
ப்ளீஸ் தூக்க, அங்கே எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. அங்கே போய் உட்காந்து வீடியோ பண்ணிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
அப்போ ஸ்க்ரீனெல்லாம் எடு, ஸ்க்ரீன் அப்படி போட்டு எடுக்க முடியாது.
எடுத்துரும், அவ்வளோதானே. சின்ன சைடில் போடு.
ஸ்க்ரீனை மேலே மாட்டி போடு.
சும்மா மாட்டி மாட்டி போடாத, சும்மா இரு.
மாட்டி போடல.
ரொம்ப படிச்சிடக்கூடாது, ரைட்டாக தான் இருக்கு. அங்கே போயிருமா சும்மா எந்தி ஆ எந்திரிமா, ரூமை நான் தான் தூக்க போகிறேன், என்ன தூக்க போகிறேன்?
கொண்டு வரும் சமூக வெள்ளை மாளிகை மருத்துவ.